ஹாய்ப்பா, நான் வந்து இன்னைக்கு வந்து இப்போ வந்து என் கடையில் டெய்லர் ரேட்லாம் என்ன, எப்படி வாங்குகிறோம் என்னங்கிறது, எப்படி அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஆல்ட்ரேஷனுக்கு அதாவது நைட்டி அடிக்கிறதுக்கு அப்புறம் ஓரம் எல்லாமே நான் அதை பற்றி ஓவரலாக சொல்கிறேன். சாரீ ஓரம் அடிக்கிறதுக்கு 20 ரூபா வாங்குறோம். கைலி வந்து ஜாயின் பண்ணி மூட்டி கொடுக்கறதுக்கு 20 ரூபா வாங்குறேன். ஃபால்ஸ் வச்சு தர்றதுக்கு 50 ரூபா. அவங்க ஃபால்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா 50 ரூபா. நம்ம ஃபால்ஸ் எடுத்து தைக்கிறதா இருந்தால் 70 ரூபா. நைட்டி சைடு அடிக்கிறதுக்கு 30 ரூபா. நைட்டியை வந்து கீழே மடித்து தைச்சி சைடு அடித்து கையெல்லாம் மடித்து தைச்சி தைக்கிறதுனா 70 ரூபா வரைக்கும் வாங்கலாம். இப்போ இங்கே சிலர் வந்து 100 ரூபாயே வாங்குறாங்க. இங்கெல்லாம் சைடு சுடிதார் சைடு சும்மா அடிக்கிறதுக்கு 30 ரூபா. சைடை வந்து அளவு கொடுத்து நம்ம திரும்ப வரைஞ்சி தைக்கிறதுக்கு 50 ரூபா வாங்குங்க, சார்ஜ் பண்ணலாம். சுடிதார் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து 50 ரூபா. சரிங்களா? பில்லோ கவர் தைக்கிறதுக்கு 30 ரூபா வாங்குறேன். ரெடிமேட் புடவை குஞ்சம் வைக்கிறதுக்கு வந்து 40 ரூபா வாங்குறோம். சரிங்களா? அது போக நார்மலாக நம்ம சாரியை பட்டு சாரி சில்க் சாரி கொடுத்து குஞ்சம் போட கொடுத்தாங்கன்னா அதுக்கு 80 ரூபாப்பா. ரெடிமேட் உள் பாவாடை தராங்க பார்த்தீங்களா, உள்ள வந்து எல்லா பாட்டையும் சும்மா சும்மா லைட்டாக அடிச்சு தைச்சு தர்றது வேற, எல்லா பாட்டையும் தைச்சு தர சொன்னாங்கன்னா 40 ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்க கெவுனில் அப்படி இல்லைன்னா சுடிதாரில் எனக்கு ஜிப் அட்டாச் பண்ணித்தாங்கன்னு சொன்னாங்கன்னா 50 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். நார்மல் ப்ளவுஸ்க்கு வந்து நான் இங்கே வந்து 110 ரூபா வாங்குறேன் என் கடையில். நீங்கள் உங்கள் பக்கத்தில் என்ன கடையில் என்ன வாங்குறாங்கங்கிறத பொறுத்துட்டு பார்த்துக்கோங்க. லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து அதனால் 110 220 வாங்குறேன். அதோட லைனிங் அவங்க கொடுத்தாங்கன்னா 220. நம்ம லைனிங் நம்ம எடுத்து போட்டோம்னா அதோட லைனிங் சார்ஜ் வந்து ஒரு மீட்ரு என்ன ரேட்டும் 40 ரூபானா 40 ரூபா, 80 ரூபானா 50 ரூபா, என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதை நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ்க்கு வந்து நான் நாட் வைக்கிறதுக்கு 20 ருபீஸ் வாங்குறேன்ப்பா. மாடல் ப்ளவுஸை பற்றி நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அடுத்து சுடிதாரில் செட்டில் லைனிங் இல்லாமல் வந்து 320 வாங்குறேன். பேண்ட்டுக்கு 110, டாப்புக்கு 220. அதான் லைனிங் இல்லாமல் வந்து 220 வாங்குறேன், இந்த அமௌண்ட் வாங்குறேன். சுடிதார் செட்டு வித் லைனிங்கோட தைக்கணும்னா இந்த 330ஓட லைனிங் என்ன ரேட்டுக்கு, நான் 2 மீட்ரு வாங்குறீங்களா, 2.5 மீட்ரு எடுக்கிறோமா அதுங்கிறத பொறுத்து நீங்கள் இங்கே ரேட் போட்டுட்டு அந்த ரேட்டை சார்ஜ் பண்ணிக்கோங்க. இதுதான் ஆக்சுவலி வித் லைனிங். பட் பாட்டி பாவாடை வந்து இந்த நம்ம ரேஷன் சாரீலாம் கொடுத்து ஒரு பாவாடை ஸ்ப்ளிட் ஸ்ப்ளிட்டாக வச்சு பேசிக்கலாக தைப்போம் பார்த்தீங்களா, அந்த இது தைக்கணும் 100 ரூபாய் வாங்கலாம்ப்பா. அது போக மாடல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம எப்பயும் போல தான் ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிற ரேட்டோட 1 ஹவருக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணிக்கிடுவேன் நான். ஏன்னா நம்மளும் வந்து அடுத்து இன்னொரு ப்ளவுஸ் தைக்கிற ரேட்டுக்கு தானே, டைமிங் தானே இந்த ப்ளவுஸ்க்கு ஒர்க் எடுக்கும். அது போக ப்ளஸ் நீங்கள் லேஸ் ஒர்க் லேஸோட சார்ஜ் பண்ணணும். கிளாத் எடுத்து பேட்ச் ஒர்க் தைச்சீங்கன்னா அந்த பேட்ச் ஒர்க்கோட அமௌண்ட்டு சார்ஜ் பண்ணணும். மேக்ஸி ட்ரெஸ்க்கு வந்து நான் 600 ப்ளஸ் லைனிங் வாங்குறேன். லைனிங் ப்ளவுஸ் பைப்பிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா 20 ருபீஸ். ஆரி ஒர்க் போட்டு கஸ்டமர் கொண்டு வந்து தந்தாங்கன்னா நான் அது வெறும் ஸ்டிச்சிங்க்கு மட்டும் 300 வாங்குகிறேன். அது போக நாங்கள் ஆரி ஒர்க் போட்டு கொடுக்குறோம், ஃபேப்ரிக் பெயிண்டிங் போட்டு தரோம். இந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு எல்லாமே கொடுக்குறோம். அது போக நான் வந்து இங்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்குது எல்லாருக்கும் என்னங்கிறத பொறுத்து அதுக்கேற்றாப்புல நான்.